தீபாவளி விடுமுறை நீட்டிக்கப்படுமா? தமிழக அரசு முடிவு என்ன? நாடு முழுவதும் அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு தீபாவளி திங்கட்கிழமை வருவதால் அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை, 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 20ஆம் தேதி திங்கட்கிழமை என தொடர்ந்து 3 நாட்கள் அரசு விடுமுறை கிடைக்கிறது. 3 நாட்கள் தொடர் விடுமுறை காரணமாக வெளியூர் பயண திட்டங்களில் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. விடுமுறை தொடங்குவதற்கு முந்தைய நாளான அக்டோபர் 17ஆம் தேதி இரவு முதல் லட்சக்கணக்கான மக்கள் பேருந்துகள், ரயில்கள் மற்றும் விமானங்கள் மூலம் சொந்த ஊர்களுக்கு புறப்படுவார்கள். விடுமுறை முடிந்து திரும்புவதற்கு அக்டோபர் 20ஆம் தேதி இரவு அதிகளவில் பயணிக்க திட்டமிட்டுள்ளதால் பேருந்துகள் மற்றும் ரயில்கள் முன்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று டிக்கெட்டுகள் வேகமாக விற்று தீர்ந்துள்ளன. கடைசி நேரத்தில் திட்டமிடுபவர்களுக்கு டிக்கெட் கிடைப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இந்த நெருக்கடியை கருத்தில் கொண்டும் பண்டிகை முடிந்து ஊர் திரும்புவோரின் சிரமத்தை குறைக்கவும் தீபாவளிக்கு கூடுதலாக ஒரு நாள் விடுமுறை விட வேண்டும் என்று கோரிக்கை அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் வலுத்துள்ளது. இந்த கோரிக்கையை அரசு பரிசீலனை செய்து வருவதாகவும் அதிகபட்சமாக ஒரு நாள் மட்டுமே கூடுதலாக விடுமுறை விட வாய்ப்புள்ளதாகவும் கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த ஒரு நாள் விடுமுறை அக்டோபர் 21ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை விடப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. வழக்கம் போல கூடுதல் விடுமுறை ஈடு செய்யும் விதமாக வேறொரு நாளை தமிழக அரசு வேலை நாளாக அறிவிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அக்டோபர் 21ஆம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டால் வெளியூர் சென்று திரும்புபவர்களின் சிரமம் சற்று குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இதுகுறித்து முதலமைச்சர் m.k.stalin தலைமையிலான தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பிற்காக காத்திருக்க வேண்டும்.